உபமன்யு முனிவர் இருக்கிறாரே, இவர் வியாக்கிரபாத முனிவருடைய திருமகனார். வியாக்கிரபாத முனிவருக்கும் வசிஷ்ட முனிவருடைய சகோதரிக்கும் திருவவதாரம் செய்தவர் இந்த உபமன்யு முனிவர். இந்த உபமன்யு முனிவர் கிருஷ்ணருக்கு சிவதீக்கை செய்தவர் என்பதை நம்முடைய பெரிய புராணத்திலே சேக்கிழார் சுவாமிகள் காட்டுகிறார்கள். ரொம்ப அற்புதமான பாடல். யாதவன் துவரைக்கு இரையாகிய மாதவன் முடிமேலடி வைத்தவன் பூதநாதன் பொறுவரும் தொண்டினுக்கு ஆதியந்தம் இலாமை அடைந்தவன் என்று இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இதில் பாருங்க, யாதவன் யாதவன் என்று இங்கே சொல்லப்படுவது கிருஷ்ணரை குறிக்குதுங்க. ஏன்னா அவர்கள் எது குலத்தைச் சேர்ந்தவர்கள், எது என்கின்ற மன்னனுடைய மரபில் வந்தவர்கள் என்பதனாலே அவர்களுக்கு யாதவர்கள் என்று பெயர். அந்த யாதவர்களில் சிறப்புக்குரியவராகிய கிருஷ்ணர், அந்த கிருஷ்ணரை சிவபூசை செய்ய வேண்டி சிவதரிசனம் வேண்டி அவர் தீக்கை பெற்றுக்கொண்ட ஆச்சாரியனாக உபமன்யு முனிவர் இருக்கிறார். இது மகாபாரதத்தினுடைய அனுசாசன பருவம் என்கின்ற பகுதியில் விரிவாக பேசப்பட்டிருக்கிறது. அதாவது யுத்தங்கள், குருஷேத்திர போர் நிறைவானதுக்கு பிறகு குருஷேத்திர போரில் பீஷ்மர் அவர் அம்பு படுக்கையில் கிடக்கின்றார். 18 நாள் யுத்தம் முடிந்ததுக்கு பிறகு, பட்டாபிஷேகம்லாம் ஆனதுக்கு பிறகு தர்மராஜா தன்னுடைய பரிவாரங்களோடு கிருஷ்ணரையும் அழைத்து கொண்டு அங்கு சென்று பீஷ்மரை பார்க்கிறார். அங்கு பீஷ்மரிடத்தே சில உபதேசங்களை கேட்கிறார். ஏன்னா பீஷ்மர் உத்தராயண புண்ணிய காலம் வரும் வரைக்கும் தன்னுடைய உயிரை உடம்பில் வைத்து கொண்டிருக்கிறார். அதுக்கு பிறகு தான் அவர் போகிறார். அதனால் அது வரைக்கும் அவரிடத்தை சில உபதேசங்களை கேட்டுக்கொள்வதாக காட்சி அமைந்திருக்கிறது. அப்படி நிறைய அவரிடத்தை ராஜ்யம் பற்ற உபதேசம்லாம் கேட்டுக்கொண்டு தர்மராஜாவானவர் பீஷ்மரிடத்தை கேட்கிறார், எனக்கு சிவபெருமானுடைய பெருமையை நீங்கள் சொல்ல வேண்டும் என்று விண்ணப்பம் பண்ணுகிறார். அவ்விடத்தில் தான் இந்த அனுசாசன பருவத்தில் உபமன்யு முனிவரை பற்றின தகவல் வருகிறது. அங்கு பீஷ்மர் சொல்லுகிறார், இந்த சிவபெருமானுடைய பெருமையை நான் சொல்லுவதை விட இங்கு இருக்கக்கூடிய கிருஷ்ணர் சொன்னால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்று பீஷ்மரே சொல்வது போல அமைந்திருக்கிறது. இங்கே உங்களுக்கு இங்கே ஸ்லைடுலேயே காமிச்சிருக்கேன், அதில் பாருங்க. மகாபாரதத்தினுடைய அனுசாசன பருவம் என்கின்ற பகுதியில் இருக்கக்கூடிய சில தமிழாக்கங்களை இங்கே எடுத்து காமிச்சிருக்கேன். அருள் பேரரசன் அப்படிங்கிற ஒருத்தர் மகாபாரதம் முழு மகாபாரதத்தையும் அப்படியே தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார். அது நிறைய மொழிபெயர்ப்புகள் எல்லாம் அவர் ரெஃபர் பண்ணி தான் இங்கே இந்த தமிழாக்கம் கொடுத்துருக்கிறார். அவரிடத்து அந்த வெப்சைட்லேருந்து உங்களுக்கு இந்த ஸ்க்ரீன்ஷாட்ஸ்லாம் எடுத்து இங்கே காமிச்சிருக்கேன். அதாவது அனுசாசன பருவத்தில் யுதிஷ்டரிடத்தே பீஷ்மர் சொல்லுகிறார். என்ன இருக்குது பாருங்க. அதாவது பீஷ்மரிடத்தே யுதிஷ்டிரன் விண்ணப்பம் பண்ணுகின்றான். அதாவது யுதிஷ்டனா தர்மராஜா என்ன விண்ணப்பம் பண்ணுகின்றான்? ஓ கங்கை ஆற்றின் மைந்தரே, அண்டத்தின் தலைவனுடைய பெயர்கள் அனைத்தையும் நீர் கேட்டிருக்கிறீர். ஓ பாட்டா, ஓ பலம் மிக்கவரே, ஈசன் என்றும் சம்பு என்றும் அழைக்கப்படுபவனின் பெயர்கள் அனைத்தையும் எங்களுக்கு சொல்வீராக.
அண்டத்தையே தன் வடிவமாக கொண்டவனும் தேவர்கள் மற்றும் அசுரர்கள் அனைவருக்கும் சிறப்புமிக்க ஆசானும். அதாவது இந்த இடத்துல யுதிஷ்டிரன் என்ன சொல்லுகின்றார்? தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஆசான், குருநாதராக இருக்கக்கூடியவர் சிவபெருமான் என்பதை மிக சிறப்பாக காண்பிக்கிறார். இதுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு பிரமாணம் நம்முடைய சித்தியாரிலே வரும். ஆரணம் ஆகமங்கள் அருளினால் உருவு கொண்டு காரணன் அருளானாகில் கதிப்பவர் இல்லையாகும். நாரணன் முதலாய் உள்ள சுரர் நரர் நாகர்க்கெல்லாம் சீரணி குரு சந்தான செய்தியும் சென்றிடாவே என்று சொல்லி குரு உபதேசமாக இறைவன் சிவபெருமான் தான் நாரணன் முதலான சுரர் நரர் நாகர், அப்படி தேவாசுரர்களுக்கு நாராயணன் முதலான தேவர்களுக்கெல்லாம் சிவபெருமானே ஆச்சாரியனாக, அதாவது உபதேசத்தை செய்யக்கூடியவனாக இருக்கிறார். வேதாகம உபதேசங்கள் என்கிறத எங்க யுதிஷ்டிரனுடைய வாயில வியாசர் அறிவிக்கிறத பார்க்க முடிகிறது. அப்படி அண்டத்தையே தன் வடிவமாக கொண்டவனும் தேவர்கள் மற்றும் அசுரர்கள் அனைவருக்கும் சிறப்புமிக்க ஆசானும் சங்கரன் என்று அழைக்கப்படுபவனும் புலப்படாத தோற்றத்தை கொண்டவனும் பப்புரு அல்லது பரந்தவன் என்றும் அழைக்கப்படுபவனுடைய பெயர்கள் அனைத்தையும் எங்களுக்கு சொல்வீராக, அந்த மகாதேவனின் பலத்தையும் எங்களுக்கு சொல்வீராக என்று கேட்டான் என்று மகாபாரதத்தில் வருகிறது. அதற்கு பீஷ்மர் யுதிஷ்டனிடத்தே சொல்கின்றார். என்ன சொல்கின்றார்? பெரும் நுண்ணறிவை கொண்ட மகாதேவனின் குணங்களை உரைக்க நான் சக்தி உள்ளவன் அல்லன். அண்டத்தில் உள்ள அனைத்து பொருட்களிலும் நீக்கமற நிறைந்தவனாய் இருந்தாலும் எங்கும் காணப்படாதவனாக அவன் இருக்கிறான். பிரம்மன், விஷ்ணு மற்றும் இந்திரனை படைத்தவனும் அவனே என்று சொல்கிறார். ரொம்ப முக்கியமான வாசகம் இது. ஏன்னா மகாபாரதத்தில் உள்ள பல பிரமாணங்களை எடுத்துக்காட்டித்தான் திருமாலை பரதெய்வமாக காட்டி வைஷ்ணவம் என்கின்ற சமயம் உற்பத்தியாயிருக்கு. ஆனால் இங்க மகாபாரதத்தை பாடியவராகிய வியாசர் என்ன சொல்கின்றார்? பிரம்மன், விஷ்ணு மற்றும் இந்திரனை படைத்தவனும் அவனே என்று காட்டுகிறார். அவர்களுடைய ஆசானும் அவனே. திருப்பவும் அதே கருத்து வருது பாருங்க. அதாவது விஷ்ணுவுக்கும் சிவபெருமானே ஆச்சாரியனாக இருந்தார். இதைத்தான் சித்தியார்ல நாரணன் முதலாய் உள்ள சுரர் நரர் நாகர்க்கெல்லாம் சீரணி குரு சந்தான செய்தியும் சென்றடாவேன்னு ஆச்சரியமா காமிச்சிருக்கார் சித்தியார் ஆசிரியர். அப்படி பிரகிருதி மற்றும் புருஷன் ஆகிய இரண்டையும் தன் சக்தியின் மூலம் கலங்கடித்து அவற்றிலிருந்து உயிரினங்களின் அண்டத்தலைவனாக பிரம்மனை படைத்தவன் அவனே என்று காட்டியிருக்கிறார். இந்த பிரகிருதிங்கிறது உலகத்தையும் புருஷன் என்பது உயிரையும் குறிக்கிறது. இந்த உயிரையும் உலகத்தையும் சம்பந்தப்படுத்தியவன் சிவபெருமான் என்பதை முக்கியமாக சைவ சித்தாந்த கருத்து இது. ஏன்னா உலகம் வேறு, அதாவது மாயாகிய மலம் வேறு, புருஷனாகிய ஆன்மா வேறு, அவற்றை செயல்படுத்தக்கூடிய தலைவன் வேறு என்பதை சிவாகமங்கள்ல சைவ சித்தாந்தம் தான் பேசுகிறது. காரண காரியங்கள் முதல் துணை நிமித்தம் என்று சொல்லி இதை பற்றி பேசுவோம். அந்த கருத்தை அப்படியே மகாபாரதத்தில் வியாசர் பேசுவதை இங்கே பார்க்க முடிகிறது. உயர்ந்த நுண்ணறிவுடன் கூடிய அந்த தேவதேவனுடைய குணங்களை சொல்லத்தகுந்தவன் எவன்?
மனிதன் கருவை அடைதல், பிறவி, முதுமை மற்றும் மரணம் ஆகியவற்றுக்கு உட்பட்டனாவான். அவ்வாறு இருக்கையில் பவனை புரிந்து கொள்ள என்னை போன்ற மனிதனால் முடியுமா என்று பீஷ்மர் கேட்கிறார். என்ன ஆச்சரியமான அப்பர் சுவாமிகள் பவன் எனும் நாமம் பிடித்து என்று பெருமானுடைய நாமத்தில் சிறப்பான நாமத்தை கொள்ளுகின்றார். இறைவனை பவன் என்று நாமம் பிடித்து அழைச்சோம்னா ஒரு நாள் எதிர்ப்படுமேன்னு அப்பர் சாமி காட்டியிருக்கிறாங்க. பவாய தேவாய நம, சர்வாய தேவாய நம, பீமாய தேவாய நமன்னு அர்ச்சனை துதிக்கிறோம். அந்த பவன் என்று பெருமானை நாம் அழைத்தோம்னா நிச்சயமாக ஒரு நாள் நம்மளை நான் வந்து தரிசனம் கொடுப்பான் சுவாமி அப்படிங்கிறத நம்ம ஆகமங்களில் பார்க்குறோம், அப்பர் சாமி தேவாரத்தில் பார்க்குறோம். அதே கருத்தை இங்கே சொல்லுகின்றார் நம்முடைய பீஷ்மாச்சாரியார். அப்படி பார்க்கும்போது பவனை புரிந்து கொள்ள என்னை போன்ற மனிதனால் முடியுமா? சங்கு சக்கரம் கதாயுதம் ஆகியவற்றை தாங்கும் நாராயணனால் மட்டுமே மகாதேவனை புரிந்து கொள்ள முடியும். அவனே அண்டத்தில் நீக்கமற நிறைந்திருப்பதால் விஷ்ணு அவனே, தடுக்கப்பட முடியாதவன் அவனே. ஆன்ம பார்வையுடன் கூடிய உயர்ந்த சக்தியை, உயர்ந்த நுண்ணறிவுடன் கூடிய அந்த தேவ தேவனுடைய குணங்களை சொல்லத் தகுந்தவன் எவன் என்று சொல்கின்றார். ஓ மன்னா, செல்வம் என்ற பெயரில் உள்ள பொருட்கள் அனைத்தையும் விட உலகளாவிய அளவில் ஏற்கப்படும் தன்மையை தெய்வீக பார்வையை கொண்ட மகேஸ்வரனிடம் மூலமே அந்த வாசுதேவன் அடைந்தான் என்று சொல்கிறார். அதாவது கிருஷ்ணராகிய திருமால் எப்படி அந்த திருமாலாகிய பதத்தை பெற்றார் என்பதை வியாசர் சொல்லுகிறார். இந்த வியாசரையே ஆச்சாரியனாக கொண்டாடக்கூடிய வைஷ்ணவ சமயம், துவைத சம்பிரதாயம், சங்கராத்வைத சம்பிரதாயம், இவங்கெல்லாம் வியாச பூர்ணிமா என்று வியாசரையே ஆச்சாரியனாக கொண்டாடுவார்கள். அப்போ இந்த வியாசருடைய வாக்கின்படி விஷ்ணுவை படைத்தவராக இருக்கிறவரே சிவபெருமான் என்று அழகாக மகாபாரதத்திலே பதிவாயிருக்கிறது. மன்னர்களின் மன்னா, செல்வம் என்ற பெயரில் உள்ள பொருட்கள் அனைத்தையும் விட உலகளாவிய அளவில் ஏற்கப்படும் தன்மையை தெய்வீக பார்வையை கொண்ட மகேஸ்வரனின் மூலமே இந்த வாசுதேவன் அடைந்தான். இந்த மாதவன் முழுமையாக 1000 வருடங்கள் கடுந்தவங்களை செய்து சிறப்பு மிக்கவனும் வரமளிப்பவனும் அண்டத்தில் உள்ள அசைவன மற்றும் அசையாதவனவற்றின் ஆசானுமான அந்த சிவனை நிறைவு செய்வதில் இறுதியாக வென்றான். அது பீஷ்மாச்சாரிய சொல்லுகிறார். இங்க, அதாவது இங்க இருக்கக்கூடியவராகிய கிருஷ்ணர், அம்பு படுக்கையில படுத்துக் கொண்டிருக்கக்கூடிய பீஷ்மர் சொல்லுகின்றார், இங்கே உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ணர் 1000 ஆண்டு தவம் செய்த இந்த இடத்துல கிருஷ்ணன் சொல்லப்படுவது திருமாலை. ஏன்னா கிருஷ்ணராக அறியப்படுவது திருமால் என்பதனால. ஏன்னா கிருஷ்ணர் இனிமேல் தான் தவம் பண்ண போறாரு. இப்போ திருமாலாக, ஏன்னா திருமால் 1000 ஆண்டு தவம் செய்து நரநாராயணரோடு தவம் செய்து பதரிகாச்சிரமம்னு வைஷ்ணவத்திலே அவங்க பாடுவாங்க. அது திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரம் பெற்ற கஷேத்திரம் பத்ரிநாத்னு சொல்லுகின்ற பாருங்க. அதில் அங்கே நரநாராயணனாக திருமால் இருக்கிறார். அந்த நரநாராயண குலத்தில் அவர் தவம் செய்து 1000 ஆண்டு தவம் செய்து சிவபெருமானுடைய தரிசனத்தை பெற்ற செய்தி பூர்வத்தில் இருக்கு. அதை இங்கே சொல்லுகிறார் பீஷ்மர். அப்படி 1000 வருடங்கள் கடுந்தவங்களை செய்து சிறப்பு மிக்கவனும் வரமளிப்பவனும் அண்டத்தில் உள்ள அசைவன அசையாதன, இதை தான் தாவில் சராசரங்கள் எல்லாம் தத்தம் துணையிடம் பொலிவன கண்டார் என்று பெரிய புராணத்தில் சேக்கிழார் சுவாமி காட்டுகிறார்கள். சர அச்சரம், அசைவது அசையாதது. அப்படி ஒவ்வொரு யுகத்திலும் உயர் ஆன்ம கிருஷ்ணனின் பெரும் அர்ப்பணிப்பால் மகாதேவன் நிறைவடைகின்றான். ஒவ்வொரு யுகம் தோன்றும் பொழுதும் கிருஷ்ணராகிய திருமாலாலே தவம் செய்யப்பட்டு அவரால் நிறைவடைய செய்யப்பட்டு சிவபெருமான் வரத்தை கொடுக்கிறார் என்பதை பார்க்க முடிகிறது. சிதைவுகள் அனைத்தையும் கடைந்தவனான ஹரி ஒரு மகனை அடைவதற்காக பதரியாசிரமத்தில், இதை தான் பதரிகாசிரமம் என்று சொல்கிறோம். வதரி வணங்குதுமை என்று வைணவர்கள் பாடுகிறார்கள். வதரின்னு சொல்லுவாங்க அதை. முத்தமூற்று கோள் துணையாய் முன்னோடி நோக்கி வளைந்து அப்படின்னு திருமங்கையாழ்வார் பாசுரம். அதில் பெற்றதாய் போல் வந்த ஆய்ச்சி பேய்முலை தன்னை உறிந்து உயிரை வத்த வாங்கிய அவனுடைய வதரி வணங்குதுமேனு பாசுரம். நமக்கு அது ஏன் நினைவு இல்லை. அதில் பாசுரத்தை சொல்கிறாங்க வதரி வணங்குதுமே. வதரின்னு சொல்லுவது பதரி ஆசிரமம், அதுதான் பத்ரிநாத் என்று சொல்கின்றோம். அதை சொல்லுகின்றார் பாருங்க. ஹரி ஒரு மகனை அடைவதற்காக பதரி ஆசிரமத்தில் தவங்களை செய்த போது அண்டத்தின் மூலம் காரணனும் உயரான்மா கொண்டவனுமான மகாதேவனின் பலம் என்ன என்பதை தன் கண்களாலேயே கண்டான் என்று சொல்லியிருக்கிறார். அதனால இப்ப பீஷ்மர் என்ன சொல்கின்றார், நீ என்னிடத்தே பெருமானுடைய பெருமை, அதாவது சிவபெருமானுடைய பெருமை என்னிடத்தே கேட்பதை விட இங்க இருக்கக்கூடிய கிருஷ்ணரிடத்தை நீ கேட்டாயானால் இன்னும் அற்புதமாக விளங்கும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதனுடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்தது பார்ப்போம்.